இஸ்லாத்தினுடைய அற்புதமான விழுமியங்களை, கொள்கை கோட்பாடுகளை, இஸ்லாத்தின் அற்புதமான வழிகாட்டுதல்களை நாம் பின்பற்ற தவறும் பொழுதெல்லாம் யாரோ ஒருவரை கொண்டு வந்த அல்லாஹ் நமக்கு உணர்த்துகிறான், எச்சரிக்கை செய்கிறான். அந்த அடிப்படையில் வக்ஃப் என்ற அந்த சொத்துக்கள் இறைவனுக்காக நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கின்றன. அது அல்லாஹ்விற்காக வேண்டி ஏற்படுத்தப்பட்டவைகள். இது இஸ்லாத்தினுடைய ஒரு மிகப்பெரிய ஒரு பொருளாதார கோட்பாடாகவும், தன் உள்ளத்தில் இருக்கக்கூடிய உலக ஆசையை துறந்து ஒரு மனிதன் தனக்கு பின்னால் வரக்கூடிய தன் கொள்கை சார்ந்த எல்லோருக்கும் அந்த பொருள், அந்த இடம், தான் அனுபவித்த அந்த அந்த இன்பம் அனுபவிக்கப்பட வேண்டும் என்பதற்காக விட்டு செல்லக்கூடிய ஒன்றுதான். அதை தானும் தான் வாழையடி வாழையாக வரக்கூடிய குடும்பமும் மட்டும் அனுபவிக்காமல் அகில உலக முஸ்லிம்களும், அது ஏழைகளாக இருக்கலாம், எளியவர்களாக இருக்கலாம், பின்வரக்கூடிய சிரமப்படுபவர்கள், நலிவுற்றவர்கள், நொடிந்தவர்கள், பாராமுகமாக கைவிடப்பட்டவர்கள், இவர்கள் அனைவருக்கும் தன்னுடைய சொத்து செல்வம் பயன்பட வேண்டும் என்ற அடிப்படையிலே விட்டு செல்லக்கூடியது.